அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உங்களுக்கும் மற்றும் உங்கள் குடும்பத்தினருக்கும் சகல செல்வங்கள் கிடைக்க மற்றும் வாழ்க்கையில் நிம்மதியுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை நான் துவங்குகிறேன். இந்த பதிவில் நாம் தனுசு ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பொது பலன்களை நாம் இப்போது பார்க்கலாம். அதற்கு முன்னதாக உங்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் என்னுடைய வீடியோ பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி வாங்க, இப்போ தனுசு ராசிக்கான பலன்களை நாம் இப்போ பார்க்கலாம். இந்த பொது பலனானது எதன் அடிப்படையில் கணிக்கப்பட்டது என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த பொது பலன்கள் கணிக்கப்பட்டிருக்குங்க. இந்த பலன்களில் உங்களுக்கு எவ்வளவு சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் தசாபுத்தியின் அடிப்படையில் கணக்கிட்டு இந்த வீடியோவின் இறுதியில் நான் கூறியிருக்கிறேன். எனவே நண்பர்கள் அனைவரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனுசு ராசிக்காரங்க என்னென்ன பலன்களை அனுபவிச்சிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்த்துடலாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்னலாம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறத விட எல்லாமே அவங்க இழந்துட்டு தாங்க இருந்திருப்பாங்க. கடன்கள் அதிகமாக இருக்கும், நோய்களும் அதிகமாக இருக்கும். அவங்க வாழ்க்கையில் இழந்தது தான் அதிகமே தவிர வாழ்க்கையில் அவங்க எதையும் பெருசாக சாதிச்சிட்டோன்னு சொல்கிற அளவுக்கு எதுவுமே இதுவரை நடந்ததில்லைங்க. எவ்வளோதான் இழந்தாலும் தனுசு ராசிக்காரங்க தன்னம்பிக்கையோட என்னைக்காவது ஒரு நாள் நாம் இழந்ததெல்லாம் மீட்டு எடுத்துடலான்னு ஒவ்வொரு நாளும் போராட்டத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மன கஷ்டங்கள் ரொம்பவே அதிகமாக இருந்ததுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பண கஷ்டங்களும் கூடவே இருந்ததுங்க. தொழிலில் நஷ்டம், வேலை பார்க்குற இடத்துல நிம்மதி இல்லை, குடும்பத்திலையும் சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்குள்ள வீண் வாக்குவாதங்கள், விவாகரத்து வரைக்குமே சென்றிருக்குங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் முடியும் போதும் தனுசு ராசிக்காரங்க அப்பாடா இன்னைக்கு நாள் முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடுற அளவுக்கு தான் அவங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமைஞ்சிச்சுன்னே சொல்லலாங்க. இவ்வளோ கஷ்டங்களை அனுபவித்து வாழ்ந்துட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரங்க அவங்க எதிர்பார்த்தபடி அவங்களுடைய வாழ்க்கை எப்போ மாறும்னு அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த நாள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரப்போகுதுங்க. ஆமாங்க, உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மாறப்போகுதுங்க. அதற்குண்டான சாதகமான கிரக சூழ்நிலைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கடவுளின் அருளினால் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க.
ஆண்டின் தொடக்கத்திலேயே சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதாவது ஆண்டின் மார்ச் மாதத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. அதனைத் தொடர்ந்து உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் மே மாதத்தில் பெயர்ச்சியாக இருக்கிறார். குரு பகவானை தொடர்ந்து ராகு கேது பகவான்களும் மே மாதத்தின் கடைசியில் பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்து பல்வேறு கஷ்டங்களை கொடுத்து வந்தாருந்தாங்க சொல்லணும். குறிப்பாக சொல்லணும்னா காரிய தடைகள், முயற்சிகளில் தோல்வி, எந்த ஒரு புதிய காரியம் நீங்கள் செய்தாலும் அதில் தோல்வியே உங்களுக்கு கிடைத்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் ஏகப்பட்ட நஷ்டம் ஏற்பட்டிருக்குங்க. அந்த நிலை இப்போது மாறி சனி பகவான் பெயர்ச்சி வருகின்ற மார்ச் மாதத்தில் நடந்து அதற்கு பிறகு உங்களுடைய தொழிலில் நல்ல வளர்ச்சி காண்ப காணப்போகிறீர்கள்ங்க. தனுசு ராசிக்காரங்க இது நாள் வரையும் அவங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இப்போ பலனை அனுபவிக்க போகிறாங்க. உங்களுடைய தொழில் நன்கு வளர்ச்சி அடையும். புதிதாக கிளைகளை நீங்கள் திறப்பீர்கள். வியாபாரத்தில் முதலீடுகளை அதிகமாக செய்வீர்கள். அதற்கேற்றாற்போல் லாபங்களையும் நீங்கள் காண்பீர்கள். ஷேர் மார்க்கெட்டில் வெற்றி காண்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் கிரிப்டோ கரன்சி போன்ற ஆன்லைன் முதலீடுகளிலும் தனுசு ராசிக்காரர்கள் முதலீடு செய்து அதில் நல்ல லாபத்தினை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் காணப்போகிறார்கள்ங்க. புதிய தொழில்கள் தொடங்க மற்றும் உங்கள் தேவைக்கு ஏற்ப கடன் வசதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிடைக்க போகுதுங்க. கூட்டு தொழில் ஆரம்பிக்கலாமா வேணாமான்னு நினைக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு மன தெளிவு பெற்று, சரி நாம் இப்போ ஒரு கூட்டு தொழில் ஆரம்பிக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு நிலையான முடிவு எடுத்து ஒரு கூட்டு தொழிலை ஆரம்பிப்பீங்க. அதில் வெற்றியும் காண்பீர்கள். இதில் என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ் ஆனது மே மாதத்தின் இறுதிக்கு பிறகு நீங்கள் தொடங்கினீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி தாங்க. அந்த பிஸ்னஸில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. ஆடை ஆபரண தொழில்கள், உணவகம் நடத்தி வருபவர்கள், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்குபவர்கள் மற்றும் காய்கறி கடை நடத்துபவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நல்ல லாபம் கிடைக்குதுங்க. அது மட்டுமல்லாமல் டீச்சர் வேலை செய்பவர்கள், கல்லூரிகளில் விரிவுரையாளராக பணியாற்றுபவர்கள், வக்கீல்கள், இடைத்தரகர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நல்ல காலமாகவே இருக்க போகுதுங்க. படித்துவிட்டு வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு நல்ல வேலை கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலத்தில் வெளிநாட்டு வேலைக்கு அப்ளை செய்துவிட்டு ஏங்கி காத்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நீங்கள் ஆசைப்பட்ட வெளிநாட்டு வேலை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. வெளிநாட்டு வேலை கிடைத்தால் அதை மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அதற்கு முன்னாடி கிரகங்கள் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க.
அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்து வந்தவர்கள்லாம் கடந்த வருஷம் ஏகப்பட்ட லாஸ் ஆகியிருக்கும். ஏன்னா சனி பகவான் மூணாம் இடத்துலேருந்து பத்தாம் பார்வையாக பார்த்தபோது உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புடைய விஷயங்களில் தடைகளையும் ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான வியாபாரங்களில் நஷ்டத்தையும் ஏற்படுத்தியிருப்பார். அந்த நிலை தற்போது மாறி உங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸில் வந்து நல்ல லாபம் கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாட்டில் வாழ் இந்தியர்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கை மற்றும் மலேசியா பகுதியில் வசிக்கும் நம் தமிழ் உறவுகளுக்கு அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்குங்க. அதே போல் நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கெல்லாம் திருமணமாகாமல் இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு திருமண வரன் கூடி வருங்க. நீங்கள் ஆசைப்பட்ட வரன், நீங்கள் எதிர்பார்த்த வரன், நீங்கள் காதலித்த மணமகனோ அல்லது மணமகளோ உங்களுக்கு கிடைப்பாருங்க. பெற்றோரின் சம்மதத்தோடு உங்களுடைய காதல் திருமணம் நடந்தேருங்க. திருமணமாகி இதுவரைக்கும் குழந்தை இல்லாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் மே மாதத்திற்கு பிறகு குழந்தை வரம் ஏற்பட போகுதுங்க. கடந்த வருடத்தில் நீங்கள் குழந்தை வரத்திற்காக எடுத்துக்கொண்ட மருத்துவ சிகிச்சையெல்லாம் உங்களுக்கு பலன் அளிக்காமல் போயிருக்கும். அந்த சிகிச்சையோட பலனை வந்து இனிமேல் தான் நீங்கள் அனுபவிக்க போறீங்க. எனவே திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மே மாதத்திற்கு பிறகு குழந்தை வரம் நிச்சயம் இருக்குங்க. மனம் தளர வேண்டாங்க. திருமணமான தனுசு ராசிக்காரர்கள் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்து வந்த தம்பதிகள் எல்லாம் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகுதுங்க. அதே போல் ஏற்கனவே டிவோர்ஸ் அப்ளை பண்ணவங்கெல்லாம் நீங்கள் சற்று மனசை விட்டு பேசினாலே அந்த டிவோர்ஸை வாபஸ் வாங்கிட்டு வந்துடுவீங்க. எனவே அதை நீங்கள் டிவோர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து முடிவு எடுத்துக்கோங்க. மறுமணத்திற்காக ஏங்கி காத்து கொண்டிருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு மறுமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகுங்க. உங்களுடைய வியாபாரத்தில் இருந்த அந்த போட்டி பொறாமைகள்லாம் குறையுங்க. உங்களுக்கு எதிரிகள் குறைவார்கள். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள்ங்க. பயணங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி தருங்க. இருந்தாலும் பயணத்தின் போது கவனமாக நீங்கள் செல்ல வேணுங்க. குறிப்பாக நீங்கள் தான் பைக்கோ அல்லது காரோ ஓட்டிகிட்டு போகிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மே மாதம் இருபதாம் தேதி வரையும். கடந்த வருடத்தில் உங்கள் பெற்றோருக்கு, அதாவது உங்கள் தாயாக இருந்தாலும் சரி உங்கள் தந்தையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மருத்துவ செலவு அதிகமாக பண்ணியிருப்பீங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமலே இருந்திருக்கும். இந்த வருடம் உங்களுடைய பெற்றோரின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. மருத்துவ செலவு குறையும். குறிப்பாக முதுகு தண்டுவடம், வயிறு தொடர்பான நோய்களால் அவதிப்பட்டு வந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த நோயிலிருந்து விடுபட்டு நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்குதுங்க.
கடந்த வருஷத்தில் உங்கள் பிள்ளைகளால் நீங்கள் தலை குனிஞ்சு அவமானப்பட்ட தனுசு ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகள் தற்போது நீங்கள் பெருமைப்படும் அளவிற்கு ஒரு நற்செயலை செய்வாங்க. அந்த காலம் வெகு தொலைவில் இல்லைங்க. உங்கள் பிள்ளைகள் அதிக மதி மதிப்பெண் எடுத்து தேர்வில் வெற்றி பெறக்கூடிய சூழல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்குதுங்க. அது மட்டுமல்லாமல் அவர்கள் விரும்பிய உயர்கல்வி, விரும்பிய கல்லூரிகளில் இடம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்குதுங்க. அரசு வேலைக்காக தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்றீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கு அரசு வேலை உறுதிங்க. டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டெட் மற்றும் ஆர்ஆர்பி போன்ற தேர்வுகளுக்கு தயாராகி வரும் மாணவர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிகளவு சாதகமான சூழல் இருப்பதால் நீங்கள் உங்கள் முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்துங்கள். உங்களுக்கு நிச்சயம் அரசு வேலை கிடைக்குங்க. மருத்துவ கனவோடு பயிலும் மாணவர்களுக்கு நீட் தேர்வில் இந்த ஆண்டு நீங்கள் வெற்றி பெறுவதற்குண்டான சூழல் இருக்குதுங்க. எனவே மனம் தளராமல் நீங்கள் நீட் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு மெடிக்கல் காலேஜில் சீட் கன்ஃபார்ம்ங்க. கடந்த வருஷத்தில் தனுசு ராசிக்காரங்க நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க. அந்த கடனெல்லாம் இப்போ வட்டி முதலுமா நீங்கள் திருப்பி செலுத்துகிற அளவுக்கு உங்களுக்கு பண வரவு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த வருஷத்தில் உங்களுக்கு சொத்து சேர்க்கையே இருந்திருக்காது. ஒரு சிலர் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனால் பணம் இல்லாமல் பாதியிலே அது தடைப்பட்டு போயிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் சொத்து சேர்க்கை உண்டு. பாதியில் கட்டி முடிக்காத வீடுகள்லாம் கட்டி முடிக்கப்பட்டு கிரகப்பிரவேசம் நடக்கும் சூழல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்குதுங்க. புதிதாக இடம், விவசாயத்திற்காக இடம், தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கெல்லாம் சிறந்த ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகுதுங்க. உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே நல்லது செய்யும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகுதுங்க. அதே போல் ஐடி துறைகளில் வேலை பார்க்கும் தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் புதிய தொழில்நுட்பமான ஏஐ தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டு அதன் மூலம் சம்பாதிக்கும் வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு ஆன்சைட் ஜாப் செல்வதற்காக அவர்கள் விண்ணப்பித்திருப்பார்கள். உங்கள் விண்ணப்பம் ஏற்கப்பட்டு இந்த வருடம் உங்களுக்கு ஆஸ்திரேலியா, கனடா மற்றும் யுஎஸ் போன்ற நாடுகளுக்கு நீங்கள் ஆன்சைட் ஜாப்களுக்காக வெளிநாடு செல்வீர்கள்ங்க. கடந்த காலங்களில் உங்களிடமிருந்து விலகி சென்ற நண்பர்கள் மற்றும் வேறு உறவினர்கள் எல்லாருமே இந்த வருடம் மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களை தேடி வந்து உறவு பாராட்டுவார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிதாக கௌரவ பதவிகளும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அரசியலில் இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்கள் கட்சியில் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்ற கவலை இருந்திருக்கும். அந்த கவலையெல்லாம் தற்போது மறைந்து உங்களுக்கு கட்சியில் நல்ல ஒரு பொறுப்பு இந்த வருடம் உங்களுக்கு காத்திருக்கிறதுங்க. அதே போல் இது நாள் வரைக்கும் தனியார் துறையில் வேலை பார்த்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்திருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் இந்த வருடம் மார்ச் மாதத்திற்கு பிறகு இருக்குதுங்க.
இப்போ நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு சதவீதம் கிடைக்கும் என்பதை தசாபுத்தியின் அடிப்படையில் இப்போது பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு சூரிய தசை, சுக்கிர தசை, வளர்ப்பிறை சந்திர தசை மற்றும் குரு தசை நடந்து வருதுன்னா நான் சொன்ன பலன்களில் உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் கிடைக்குங்க. இல்லை சார், ராகு தசை நடக்குது, கேது தசை நடக்குது, செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன பலன்களில் எண்பது சதவீதம் நடக்குங்க. இல்லை சார், எனக்கு சனி தசை நடக்குது மற்றும் பாவ கிரகங்களின் பார்வை பெற்ற ராகு கேதுக்கு தசை நடக்குது அப்படிங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன பலன்களில் ஐம்பது சதவீதம் நிச்சயமாக நடக்குங்க. மேலும் பல நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க சிவன் கோவிலுக்கு சென்று சிவ வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு பல்வேறு சிறப்பினையும் மற்றும் முன்னேற்றத்தினையும் தருங்க. அது மட்டுமல்லாமல் பிரதோஷம் அன்னைக்கு நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்தீர்கள் என்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்களுக்கு பல்வேறு சிறப்புகளை பெற்று தருங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோவை உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்து விடுங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.